ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் GS family. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அதே மாதிரி எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைபர் பார்க்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. எங்களை வீடியோஸ் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்கை நான் எதிர்பார்த்துட்ருப்பேங்க. அதே மாதிரி நான் செய்கிற டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதையும் சொல்லுங்கள். என்னோடய மெத்தட் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ப்ராடக்ட் யாருக்காவது வேணும்னாலும் ஆர்டர் கொடுங்க, நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். வாங்க, இன்றைக்கி என்ன டிஷ்ஷு பார்க்க போகிறோன்னா வெந்தயக்கீரை கடையலுங்க. இது வந்து கசப்பு இருக்குன்ட்டு நிறைய பேர் எடுக்க மாட்டாங்க. இது வந்து கசப்பு இல்லாமல் எப்படி செய்கிறதுன்றது தான் நான் சொல்ல போகிறேன் இன்றைக்கி. இப்போ பாருங்கள், இது நல்லா கிள்ளி வச்சாச்சு. இது வந்து இந்த மெத்தடில் தான் கிள்ளணுங்க. காம்பு யூஸ் பண்ணக்கூடாது. நாம் இதில் பழுத்த இலை இதெல்லாம் எடுத்துட்டு காம்பு யூஸ் பண்ணக்கூடாது. நாம் நுனி இலைங்கள் மட்டும்தான் கிள்ளணும். ரொம்ப கசப்பு தன்மையோடு இருக்குது, ரொம்ப ஹார்டாகவும் இருக்குது, அதனால் இதை யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி கிள்ளி எடுத்து நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இது நல்லா பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு வருங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த கசப்பு தன்மை கொஞ்சம் குறையுங்க. அதோட பூண்டு, தக்காளி ஒன்று போட்டுக்கோங்க. இதுவும் இந்த கீரையோட அந்த தன்மை கசப்பு தன்மையை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு குழந்தைங்களுக்கோசரங்க இது. இல்லைன்னு பெரியவங்க சுகர் இருக்கிறவங்க நீங்கள் தக்காளி சேர்க்காமலையும் சமைச்சிக்கலாம். சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஒரு ஒருத்தர் சிரமப்படுவாங்க. பெரியவங்க வேணும்னாலும் சேர்த்துக்கலாம் இதைய. இதுக்கு வந்து சப்போர்ட்டாக பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு நான் அரை வேக்காடு வேக வச்சு வச்சுருக்கிறேங்க. ஒரு அரை அழாக்கு எடுத்து, அப்போ தான் இது கீரை கம்மியாக இருக்கும்போது இந்த பருப்பு போடும்போது கொஞ்சம் எக்ஸஸாக கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும் உங்களுக்கு. இதுவும் அந்த கசப்பை பேலன்ஸ் பண்ணுங்க. வெறும் இது கடையல்ன்றப்போ அது நல்லா இருக்காது. அதே மாதிரி இதை வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெயில் செஞ்சுக்கோங்க. கீரைகளை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குங்க சுவை. நீங்கள் தேங்காய் சேர்க்குறவங்களும் சேர்த்துக்கலாம். ஆயில் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கலாம். நான் ஓப்பன் பாட்டில் தான் செய்ய போகிறேன். கீரை பொதுவாக ஓப்பன் பாட்டில் தான் செய்வாங்க. நான் இப்போ மண் செட்டில் செய்ய போகிறேங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு சட்டி வச்சாச்சு. இது நல்லா ஹீட் ஆகிடுச்சுங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாம். கீரை வதங்கிறதுக்கும் கடுகு உளுந்து தாளிக்கவும். இதில் பார்த்தீங்கன்னா காரத்துக்கு வந்து வரமிளகாய் எடுக்கிறவங்களும் எடுத்துக்கலாம். நான் இன்க்ரீடியன்ஸில் சொல்ல மறந்துட்டேங்க. மிளகாய்த்தூள் போடுறவங்களும், அதாவது சாம்பார் பொடி போடுறவங்களும் போட்டுக்கலாம். சாம்பார் பொடி போடும்போது உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இல்லை எங்களுக்கு அந்த காரம் வேண்டான்றவங்க வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. உங்களுடைய சுவைக்கு உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி ரெண்டில் ஏதோ ஒரு ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் குழந்தைங்க எப்படி சாப்பிடுவான்ட்டு எல்லா கீரைகளுமே குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்கிடுங்க. இப்போ பாருங்கள், ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நான் கடுகு போட்டுடுறேங்க.
கொஞ்சம் போல் உளுந்தும் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம் போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் நிறைய போட வேண்டாங்க, ஏற்கனவே இந்த கீரை வந்து கசப்புத்தன்மை உள்ளது. இந்த பருப்பு கலவா மட்டும் வாசனைக்கோசரம் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா பூண்டு போட்டுக்கலாங்க. அப்படி குழந்தைங்க சாப்பிட மாட்டுறாங்க இந்த கீரைன்னா நீங்கள் சப்பாத்தியில் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாங்க இதைய. அடுத்து சின்ன வெங்காயம் போட்டுறேன். பருப்பு வேக வைக்கிறது எதனாலன்னா உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஸ்கூல் டைமில் உங்களுக்கு ஆஃபீஸ் டைமில் லேட் ஆகுதுன்னா நீங்கள் காய்கறி அரியறதுக்குள்ளே அது வெந்துடும். இந்த கீரையும் அதுவும் சேர்ந்து நம்மளுக்கு டக்குன்னு ரெடி ஆகிடுங்க. தனித்தனியாக பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா லேட் ஆகும். இப்போ இதுக்கு கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கிறேன். இதோடவே இந்த எடுத்து வச்ச தக்காளி ஒன்றும் போட்டுடுறேன். இந்த மாதிரி கீரை செய்யும்போது நீங்கள் ரசமோ இல்லை வத்த குழம்போ அந்த மாதிரி செய்யும்போது கொஞ்சம் விருப்பப்பட்டு சாப்பிட்டுக்குவாங்க. எதையுமே ஒரு காம்பினேஷனோடு செய்யுங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டுங்க, காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், தக்காளி தோல் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் கீரையை போட்டுக்கலாம். நல்லா நம்ம அடியிலேருந்து கலக்கி விட்டால் வதங்கி அளவு கம்மியாயிடும். உப்பு அவசரப்பட்டு போடாதீங்க. துளி உப்பு மட்டும் நாம் வெங்காயம் தக்காளிக்கு போட்டிருக்குறோம். உப்பு கூடிடுச்சுன்னா கீரை நல்லா இருக்காது. இல்லை புளி போடுறவங்களும் போடுவாங்க, ஆனால் புளி போடும்போது கீரையோட தன்மை வந்து கொஞ்சம் அந்த சத்து குறைஞ்சிரும்வாங்க. இது நல்லா வதங்கட்டுங்க. இதுலேயே வதங்கினதுக்கப்புறம் நாம் பருப்பு தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நாம் இந்த தண்ணியை ஊற்றி மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டுக்கலாங்க. வதங்கி வரட்டுங்க, உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், கீரை தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் இந்த அரை வேக்காடு வேக வச்ச இந்த பருப்பை எடுத்து தண்ணியோடு விட்டுக்கலாங்க. தண்ணி நாம் அளவாக விட்டு தான் வேக வைக்கணும்.
இப்போ 2 கட்டு கீரைன்னா உங்களுக்கு பருப்பு அளவாக போட்டுக்கோங்க. எனக்கு ஒரு கட்டுன்றதுனால அது எல்லாருக்கும் வேணுன்றதுனால நான் போட்டிருக்கிறேங்க. ஒரு கட்டு தான் எனக்கு கிடச்சது. சந்தைக்கெலாம் சீக்கிரம் போனால் தான் கீரை எல்லாம் கிடைக்குங்க. கொஞ்சம் லேட்டாக போனால் வாழைத்தண்டு கீரை எல்லாம் சேல்ஸ் ஆகிடுங்க. பார்த்திங்கன்னா இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தான் போடுறேங்க. அடுத்தது மஞ்சத்தூள். இது நம்மளுடைய சாம்பார் பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் போடுறேன். சின்ன ஸ்பூனுங்க, பெரிய ஸ்பூன் இல்லை. இப்போ இதெல்லாம் கலந்து வெந்து வந்த கீரை ரெடிங்க. லாஸ்ட்டில் நீங்கள் இறக்கி வச்சு நல்லா மத்தில் கடைஞ்சிக்கலாம். இது அப்படியே வெந்து வரட்டுங்க. பாருங்கள், கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. அந்த பருப்போடு சேர்ந்து உங்களுக்கு இது சூடாக இருக்கும்போதே மத்தில் கடைஞ்சிருங்க. இந்த லூஸாக இருக்கிற பதம் வந்து இந்த பருப்பு போட்டதுனால கொஞ்சம் ஆறும்போது கெட்டித்தன்மை ஆகிடுங்க. நீங்கள் டிஃபன் பாக்ஸுக்கு பேக் பண்ணும்போது கரெக்டாக இருக்குங்க. இது பாருங்கள், தக்காளி தோல் எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த டிஷ்ஷு ரெடி ஆகிடுச்சுங்க. நான் சொன்ன மாதிரி லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து நீங்கள் நாட்டு சக்கரை கொஞ்சம் போடுறதுனால போட்டுக்கலாம், குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால். நான் இப்போ போடலைங்க. இதில் வேணுன்றவங்க போட்டுக்கோங்க. இந்த டிஷ்ஷு ரெடி ஆகிடுச்சுங்க. இது பொடிசாக கட் பண்ணி குழந்தைங்க இருக்கிற வீட்டில் பொடிசாக கட் பண்ணியும் போட்டுக்கலாம். பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் அப்படியே போட்டுக்கலாம். சில இலைகள் பொடியாக இருக்கும், சில இலைகள் பெருசாக வரும், நல்லா வளர்ச்சி அடைஞ்சது. உங்கள் கீரை வாங்குற தன்மையை பொறுத்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பாருங்கள், டிஷ்ஷு ரெடி ஆகிடுச்சுங்க. சுட சுட சாதத்தோட இது போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கசப்பு இன்னும் தெரியக்கூடாதுன்னா நீங்கள் தேங்காய் துருவியும் போடலாம், கொஞ்சமாக அரைச்சும் போடலாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கீரைகள் ஏதோ ஒரு கீரையை வாரத்தில் 2 நாள் ஆச்சும் சேர்த்துக்கோங்க. ரெகுலராக சேர்க்கலனாலும் நல்லா இருக்குது பாருங்கள். இந்த பருப்பு போடும்போது தான் உங்களுக்கு துவரம்பருப்பு விருப்பம்னாலும் போட்டுக்கலாம். பொதுவாக இந்த மாதிரி கூட்டு இந்த கீரை சேர்த்து பாசிப்பருப்பு போட்டால் நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வருதுன்றதை சொல்லுங்கள். தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.